அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் Sreemathi chellammal. ஆஸ்திரேலிய எழுத்தாளர் திருமதி ரோண்டா பைர்ன் அவர்கள் எழுதிய மாயாஜாலம் புத்தகத்தை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். மொழிபெயர்ப்பு தமிழில் திருமதி நாகலட்சுமி சண்முகம் அவர்கள். மாயாஜாலத்தை உங்கள் வாழ்விற்குள் கொண்டு வாருங்கள். நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் எங்கு இருந்தாலும் சரி, உங்களுடைய தற்போதைய சூழல்கள் எதுவாக இருந்தாலும் சரி, நன்றியுணர்வின் மாயாஜாலம் உங்கள் ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் மாற்றும். கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவிற்கு மோசமான சூழ்நிலைகளில் இருந்த தினமும் தொடர்ந்து நன்றியுணர்வுடன் இருந்து வந்ததன் மூலம் தங்களது வாழ்க்கையை முற்றிலுமாக மாற்றியிருந்த பல்லாயிரக்கணக்கான மக்களிடமிருந்து எனக்கு கடிதங்கள் வந்துள்ளன. நம்பிக்கை ஏதும் இல்லாதது போல் தோன்றிய சூழல்களில் கூட ஆரோக்கியத்தில் அதிசயங்கள் நிகழ்ந்துள்ளதை நான் பார்த்திருக்கிறேன். தம்பதியர்களுக்கு இடையேயான உறவுகள் சீர்பட்டதையும் முறிந்த உறவுகள் அற்புதமான உறவுகளாக மாறியதையும் நான் பார்த்திருக்கிறேன். ஏழ்மை நிலையில் இருந்தவர்கள் செழிப்புற்றதை நான் பார்த்திருக்கிறேன். மனதளவில் மிகவும் சோர்ந்து போயிருந்த மக்கள் மகிழ்ச்சியான நிறைவான வாழ்க்கையை வாழ்வதை நான் பார்த்திருக்கிறேன். நன்றியுணர்வால் உங்கள் உறவுகளை மகிழ்ச்சியான அர்த்தமுள்ள உறவுகளாக மாற்ற முடியும். அவை இப்போது எந்த நிலையில் இருந்தாலும் சரி, நீங்கள் விரும்பும் விஷயங்களை செய்வதற்கு தேவையான பணம் உங்கள் வசம் இருக்கும் விதத்தில் நன்றி உணர்வால் உங்களை அற்புதமான வழியில் அதிக செழிப்பானவராக மாற்ற முடியும். அது உங்கள் ஆரோக்கியத்தை அதிகரித்து நீங்கள் முன்பு ஒருபோதும் அனுபவித்திராத மிக உயர்ந்த நிலையிலான மகிழ்ச்சியை உங்களுக்கு கொண்டு வரும். நன்றியுணர்வு உங்களுடைய தொழில் வாழ்க்கையை துரிதப்படுத்தும், உங்கள் வெற்றியை அதிகரிக்கும், உங்களுடைய கனவு வேலையை உங்களுக்கு பெற்றுத்தரும், நீங்கள் விரும்பும் எதையும் செய்வதற்கு உங்களுக்கு உதவும். வாஸ்தவத்தில் நீங்கள் எதுவாக ஆக விரும்புகிறீர்களோ, எதை செய்ய விரும்புகிறீர்களோ, எதை பெற விரும்புகிறீர்களோ அவற்றை சாதிப்பதற்கான ஒரே வழி நன்றியுணர்வுடன் இருப்பதுதான். நன்றியுணர்வின் மாயாஜாலமான சக்தி உங்கள் வாழ்க்கையை சொக்கத் தங்கமாக மாற்றும். நீங்கள் தொடர்ந்து நன்றியுணர்வு கொண்டிருக்கும் போது உங்களுடைய வாழ்வில் சில குறிப்பிட்ட விஷயங்கள் ஏன் தவறாக போயுள்ளன என்பதையும், சில குறிப்பிட்ட விஷயங்கள் ஏன் உங்கள் வாழ்வில் இல்லாமல் போயுள்ளன என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். நன்றியுணர்வை உங்கள் வாழ்க்கை முறையாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளும் போது உயிர் துடிப்புடன் இருப்பது குறித்த உற்சாகத்துடன் ஒவ்வொரு நாள் காலையிலும் நீங்கள் எழுந்திருப்பீர்கள். வாழ்க்கையோடு நீங்கள் காதல் வயப்பட்டுள்ளதை நீங்கள் காண்பீர்கள். அனைத்தும் எந்த விதமான முயற்சியும் இன்றி சுலபமாக நடைபெறுவது போல் தோன்றும்.
நீங்கள் ஓர் இறகை போல் லேசாக உணர்வீர்கள். முன்பு எப்போதையும் விட அதிக மகிழ்ச்சியை உணர்வீர்கள். சவால்களை நீங்கள் எதிர்கொள்ள நேர்ந்தாலும் கூட அவற்றிலிருந்து மீள்வது எப்படி என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அவற்றிலிருந்து கற்றுக்கொள்வீர்கள். ஒவ்வொரு நாளும் மாயாஜாலமானதாக இருக்கும். நீங்கள் ஒரு குழந்தையாக இருந்தபோது உங்கள் வாழ்க்கையில் இருந்த மாயாஜாலத்தை விட இப்போது உங்களுடைய வாழ்வின் ஒவ்வொரு நாளும் அதிக மாயாஜாலத்தால் நிறைந்திருக்கும். உங்கள் வாழ்க்கை மாயாஜாலமான ஒன்றாக இருக்கிறதா? உங்கள் வாழ்வில் நீங்கள் உண்மையிலேயே எவ்வளவு நன்றியுணர்வை பயன்படுத்தி இருக்கிறீர்கள் என்பதை இக்கணமே உங்களால் கூற முடியும். உங்களுடைய வாழ்வின் அனைத்து முக்கிய பகுதிகளையும் பாருங்கள். பணம், ஆரோக்கியம், மகிழ்ச்சி, தொழில் வாழ்க்கை, வீடு மற்றும் உறவுகள். நன்றியுணர்வை உங்கள் வாழ்வின் எந்தெந்த பகுதிகளில் நீங்கள் பயன்படுத்தியுள்ளீர்களோ அந்த பகுதிகள்தான் அபரிமிதமான அற்புதமான பகுதிகளாக இருக்கும். நன்றியுணர்வின் விளைவாக அந்த பகுதிகள் மாயாஜாலத்தை அனுபவிக்கின்றன. அபரிமிதமாகவும் அற்புதமாகவும் இல்லாத பகுதிகள் நன்றியுணர்வு இல்லாததன் விளைவே. இது ஓர் எளிய உண்மை. நீங்கள் நன்றியுணர்வுடன் இல்லாத போது உங்கள் வாழ்வில் மாயாஜாலம் தொடர்வதை நீங்கள் தடுத்து நிறுத்தி விடுகிறீர்கள். நீங்கள் நன்றியுணர்வுடன் இல்லாத போது சிறந்த ஆரோக்கியம், சிறந்த உறவுகள், அதிக ஆனந்தம், அதிக பணம், உங்கள் தொழிலில் அல்லது வியாபாரத்தில் அதிக முன்னேற்றம் ஆகியவை உங்கள் வாழ்விற்குள் பாய்ந்து வருவதை நீங்கள் தடுத்து விடுகிறீர்கள். நீங்கள் ஒன்றை பெற விரும்பினால் ஒன்றை கொடுத்தாக வேண்டும். அதுதான் விதி. நன்றி உணர்வு என்பது நன்றி செலுத்துவது. நீங்கள் நன்றி செலுத்தாமல் இருக்கும்போது மாயாஜாலத்திலிருந்து நீங்கள் உங்களை துண்டித்துக் கொள்கிறீர்கள். வாழ்வில் நீங்கள் பெற விரும்பும் அனைத்துடனான தொடர்பையும் முறித்து கொள்கிறீர்கள். நாம் நன்றியற்றவர்களாக இருக்கும்போது வெறுமனே எடுத்துக்கொண்டு நம் வாழ்வில் உள்ள ஆசீர்வாதங்களை அலட்சியப்படுத்தி விடுகிறோம். ஒத்தவை ஒத்தவற்றையே ஈர்க்கும் என்று ஈர்ப்பு விதி கூறுகிறது. எனவே நாம் ஏதேனும் ஒரு விஷயத்தை உதாசீனப்படுத்தினால் அது நம்மிடமிருந்து எடுத்து கொள்ளப்படும். யாரிடம் நன்றியுணர்வு இல்லையோ அவர் வசம் ஏற்கனவே உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் பல்வேறு சமயங்களில் நீங்கள் நிச்சயமாக நன்றியுணர்வுடன் இருந்திருப்பீர்கள். ஆனால் மாயாஜாலத்தை பார்ப்பதற்கும் உங்களுடைய தற்போதைய சூழல்களில் ஒரு பரிபூரண மாற்றத்தை விளைவிப்பதற்கும் நீங்கள் எப்போதும் நன்றியுணர்வுடன் இருக்க உங்களை பழக்கிக் கொள்ள வேண்டும். அதை உங்களது புதிய வாழ்க்கை முறையாக ஆக்கிக்கொள்ள வேண்டும். மாயாஜாலமான சூத்திரம்.
அறிஞர் மற்றும் அரசியல் தலைவர் 1332 முதல் 1406 வரை இன் கல்டவுன் அல் முகடிமா என்பவர், அறிவு ஒரு பொக்கிஷம், ஆனால் நடைமுறை பயன்பாடுதான் அதற்கான திறவுகோல் என்கிறார். மாயாஜாலத்தை உருவாக்குவதற்கு ஒருவர் மந்திர வார்த்தைகளை முதலில் கூற வேண்டும் என்று பண்டைய கதைகளும் புராணங்களும் கூறுகின்றன. நன்றியுணர்வில் இருந்து மாயாஜாலத்தை கொண்டு வருவதும் இதே வழியில்தான் செயல்படுகிறது. நன்றி என்ற மந்திர வார்த்தையை நீங்கள் முதலில் கூறியாக வேண்டும். நன்றி என்ற வார்த்தை உங்கள் வாழ்வில் எவ்வளவு முக்கியமானது என்பதை என்னால் வார்த்தைகளில் வடிக்க முடியாது. நன்றி உணர்வுடன் வாழ்வதற்கும் உங்கள் வாழ்வில் மாயாஜாலத்தை அனுபவிப்பதற்கும் வேறு எந்த வார்த்தையையும் விட நன்றி என்ற வார்த்தை நீங்கள் பிரக்ஞையோடு வலிந்து கூறுகின்ற, அதிகமாக உணர்கின்ற வார்த்தையாக மாற வேண்டும். அந்த வார்த்தை உங்களது அடையாளமாக மாற வேண்டும். நன்றி என்ற வார்த்தைதான் நீங்கள் இப்போது இருக்கின்ற இடத்திற்கும் உங்களுடைய கனவு வாழ்க்கைக்கும் இடையேயான இணைப்பு பாலம். அந்த மாயாஜாலமான சூத்திரம் இதுதான். 1. நீங்கள் பிரக்ஞையோடு சிந்தித்து நன்றி என்ற மாயாஜாலமான வார்த்தையை வலிந்து கூறுங்கள். 2. நன்றி என்ற மாயாஜாலமான வார்த்தையை நீங்கள் எவ்வளவு அதிகமான பிரக்ஞையோடு சிந்திக்கிறீர்களோ, எவ்வளவு அதிகமாக வலிந்து கூறுகிறீர்களோ, அவ்வளவு அதிகமான நன்றியுணர்வை நீங்கள் அனுபவிப்பீர்கள். 3. எவ்வளவு அதிகமான நன்றியுணர்வை நீங்கள் பிரக்ஞையோடு சிந்திக்கிறீர்களோ, எவ்வளவு அதிகமாக வலிந்து கூறுகிறீர்களோ, அவ்வளவு அதிகமான அபரிமிதத்தை நீங்கள் பெறுவீர்கள். நன்றியுணர்வு என்பது ஓர் உணர்வு. எனவே உங்களால் முடிந்த அளவுக்கு அதை வலிந்து உணர்வதுதான் நடைமுறையில் நன்றியுணர்வுடன் இருப்பதன் நோக்கம். ஏனெனில் உங்களுடைய உணர்வின் ஆற்றல்தான் உங்கள் வாழ்வில் உள்ள மாயாஜாலத்தின் வேகத்தை அதிகரிக்கிறது. வினைக்கு எதிர்வினை என்பதுதான் நியூட்டனின் விதி. நீங்கள் எதை கொடுக்கிறீர்களோ சம அளவில் அதை பெறுகிறீர்கள். அதாவது உங்களுடைய நன்றியுணர்வை நீங்கள் அதிகரித்து கொண்டால் உங்கள் வாழ்வில் உங்களுக்கு ஏற்படும் நற்பெரும் விளைவுகள் உங்களுடைய உணர்விற்கு சமமாக விரிவடையும். உங்கள் உணர்வு எவ்வளவு அதிக உண்மையானதாக இருக்கிறதோ, நீங்கள் எவ்வளவு அதிக உண்மையாக நன்றியுணர்வுடன் இருக்கிறீர்களோ, அவ்வளவு அதிக வேகமாக உங்கள் வாழ்க்கை மாறும். உங்கள் அன்றாட வாழ்வில் நன்றியுணர்வை புகுத்துவதற்கு எவ்வளவு குறைந்த பயிற்சி தேவை என்பதையும் அது எவ்வளவு சுலபமானது என்பதையும் நீங்கள் கண்டறியும் போது, அந்த மாயாஜாலமான விளைவுகளை நீங்களே உங்கள் கண்கூடாக காணும்போது, உங்களுடைய பழைய வாழ்க்கை முறைக்கு திரும்பிச் செல்ல நீங்கள் ஒருபோதும் விரும்ப மாட்டீர்கள்.
நீங்கள் சிறிதளவு நன்றியுடன் இருந்தால் உங்கள் வாழ்க்கை சிறிதளவு மாறும். நீங்கள் ஒவ்வொரு நாளும் அதிக அளவு நன்றியுடன் இருந்தால் உங்கள் வாழ்க்கை உங்களால் கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவிற்கு பிரமிக்கத்தக்கதாக மாறும். ஒரு மாயாஜாலமான புத்தகம். அமெரிக்காவின் 35வது அதிபர் ஜான் எஃப் கென்னடி அவர்கள் 1917 முதல் 1963 வரை. நாம் நம்முடைய நன்றியை வெளிப்படுத்தும் போது வெறும் வார்த்தைகளை உதிர்ப்பது மிக உயர்ந்த பாராட்டு அல்ல, மாறாக அவற்றை கடைபிடித்து ஒழுகுவதுதான் என்பதை நாம் ஒருபோதும் மறக்கக்கூடாது என்கிறார். நன்றியுணர்வின் மாயாஜால சக்தியை பயன்படுத்தி உங்களுடைய ஆரோக்கியம், பணம், வேலை மற்றும் உறவுகளில் எவ்வாறு புரட்சிகரமான மாற்றத்தை ஏற்படுத்துவது என்பதையும், உங்களுடைய சிறு விருப்பங்களையும் பெரும் கனவுகளையும் எவ்வாறு நனவாக்குவது என்பதையும் நீங்கள் கற்றுக்கொள்வதற்காக உங்களுக்கென்று பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டுள்ள 28 மாயாஜால செயல்முறை பயிற்சிகள் இப்புத்தகத்தில் கொடுக்கப்பட்டுள்ளன. பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் எதிர்மறையான சூழல்களை மாற்றுவதற்கும் நன்றியுணர்வுடன் இருக்க பழகிக் கொள்வது எப்படி என்பதையும் நீங்கள் கற்பீர்கள். வாழ்க்கையை மாற்றக்கூடிய இந்த அறிவை நீங்கள் படிக்கும்போது நீங்கள் இதில் மெய்மறந்து போவீர்கள். ஆனால் நீங்கள் கற்பதை நடைமுறையில் கடைபிடிக்காமல் இருந்தால் அந்த அறிவு விரலிடை மணல் துகள்களாக நழுவிச் சென்றுவிடும். உங்களுடைய வாழ்க்கையை சுலபமாக மாற்றுவதற்கு நீங்கள் ஈர்த்த அந்த வாய்ப்பும் மாயமாய் மறைந்துவிடும். இது உங்களுக்கு நிகழாமல் இருப்பதை உறுதி செய்வதற்கு நீங்கள் 28 நாட்கள் நன்றியுணர்வுடன் இருக்க பழகிக்கொள்ள வேண்டியது அவசியம். இது உங்களுடைய உயிரணுக்களிலும் உங்கள் ஆழ் மனத்திலும் ஆழமாக பதிவதற்கு இன்றியமையாதது. அப்போதுதான் அது உங்கள் வாழ்க்கையை நிரந்தரமாக மாற்றும். இந்த செயல்முறை பயிற்சிகள் தொடர்ச்சியாக 28 நாட்களில் செய்து முடிக்கப்படும் விதத்தில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. நன்றியுணர்வுடன் இருப்பதை நீங்கள் ஒரு பழக்கமாகவும் ஒரு புதிய வாழ்க்கை முறையாகவும் ஆக்கிக் கொள்வதற்கு இது உங்களுக்கு உதவும். கவன குவிப்புடன் கூடிய முயற்சியுடன் தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்கள் நன்றியுணர்வுடன் இருப்பதை நீங்கள் ஒரு பழக்கமாக ஆக்கிக் கொள்ளும் போது மாயாஜாலம் உங்களுடைய வாழ்க்கையில் வேகமாக வெளிப்படுவதை நீங்கள் பார்ப்பீர்கள். ஆற்றல் மிக்க வழிகளில் உங்கள் அறிவை விசாலப்படுத்தக்கூடிய ஏராளமான ரகசிய போதனைகள் இந்த மாயாஜால செயல்முறை பயிற்சிகள் ஒவ்வொன்றுக்குள்ளும் ஒளிந்துள்ளன.
வாழ்க்கை எவ்வாறு செயல்படுகிறது என்பதை பற்றியும், நீங்கள் கனவு காண்கின்ற வாழ்க்கையை பெறுவது எவ்வளவு சுலபமானது என்பதை பற்றியும் இந்த செயல்முறை பயிற்சிகள் மூலமாக நீங்கள் இன்னும் அதிகமாக புரிந்து கொள்வீர்கள். முதல் 12 செயல்முறை பயிற்சிகளும் இப்போது உங்களிடம் இருக்கும் விஷயங்களுக்காகவும் மற்றவை நாள் முழுவதும் செய்யப்படுவதற்காகவும் வடிவமைக்கப்பட்டுள்ளன. எனவே ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்ய வேண்டிய பயிற்சியை அன்று காலையில் முதல் வேலையாக படித்து விடுங்கள். சில பயிற்சிகள் முதல் நாள் இரவிலேயே படிக்கப்பட வேண்டும். ஏனெனில் அடுத்த நாள் காலையில் நீங்கள் கண் விழித்த உடனேயே அவை துவங்கிவிடும். இதை எப்போது செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு நான் கூறுவேன். அடுத்த நாளுக்குரிய செயல்முறை பயிற்சியை முந்தைய நாள் இரவில் நீங்கள் தூங்கப் போவதற்கு முன் படித்து விடுவது உங்களுக்கு நல்லது. ஏனெனில் அடுத்த நாளுக்கு அது உங்களை தயார் செய்துவிடும். ஆனால் அந்த பயிற்சியை அடுத்த நாள் காலையில் மீண்டும் ஒரு முறை படிக்க வேண்டும் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இந்த 28 மாயாஜால செயல்முறை பயிற்சிகளை தொடர்ச்சியாக செய்வதற்கு உங்களுக்கு விருப்பமில்லை என்றால் அவற்றை நீங்கள் பிற வழிகளிலும் பயன்படுத்தலாம். உங்கள் வாழ்வில் நீங்கள் மாற்ற விரும்புகின்ற அல்லது மேம்படுத்த விரும்புகின்ற ஒரு முக்கியமான பகுதியோடு தொடர்புடைய ஒரு செயல்முறை பயிற்சியை தேர்ந்தெடுத்து தொடர்ந்து 3 நாட்களோ அல்லது ஒரு வாரமோ ஒவ்வொரு நாளும் அதை நீங்கள் பின்பற்றலாம். அல்லது வாரத்திற்கு ஒரு பயிற்சி அல்லது வாரத்திற்கு 2 பயிற்சிகள் என்ற கணக்கிலும் நீங்கள் இதை செய்யலாம். ஆனால் உங்கள் வாழ்வில் மாற்றங்களை பார்ப்பதற்கு அதிக காலம் பிடிக்கும் என்பதுதான் இதிலுள்ள ஒரே வித்தியாசம். 28 நாட்களுக்கு பிறகு இந்த 28 மாயாஜால செயல்முறை பயிற்சிகளையும் நீங்கள் பூர்த்தி செய்தவுடன் பணம் அல்லது ஆரோக்கியம் போன்ற உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தேவை உள்ள ஒரு பகுதியில் மாயாஜாலத்தை அதிகரிப்பதற்கோ, உங்களுடைய கனவு வேலையை பெறுவதற்கோ, உங்கள் வேலையில் அதிக வெற்றி பெறுவதற்கோ அல்லது ஓர் உறவை மேம்படுத்துவதற்கோ சில குறிப்பிட்ட செயல்முறை பயிற்சிகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அல்லது தொடர்ந்து நன்றியுணர்வுடன் இருப்பதற்கு இப்புத்தகத்தில் ஏதேனும் ஒரு பக்கத்தை திறந்து பாருங்கள். எந்த பயிற்சி அப்பக்கத்தில் குறிப்பிடப்பட்டு இருக்கிறதோ அதைத்தான் நீங்கள் ஈர்த்து இருப்பீர்கள். எனவே அன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்வதற்கு கச்சிதமான செயல்முறை பயிற்சி அதுதான். 28 மாயாஜால செயல்முறை பயிற்சிகளின் முடிவில் கூட்டாக நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பயிற்சிகளுக்கான பரிந்துரைகளும் கொடுக்கப்பட்டுள்ளன. இவை உங்கள் வாழ்வின் குறிப்பிட்ட பகுதிகளில் மாயாஜாலத்தை துரிதப்படுத்தும்.
நன்றியுணர்விற்கு ஓர் எல்லையை உங்களால் நிர்ணயிக்க முடியுமா? ஒருபோதும் முடியாது. உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய மாயாஜாலத்திற்கு எல்லை உள்ளதா? நிச்சயமாக இல்லை. இந்த பயிற்சிகளை நீங்கள் மீண்டும் மீண்டும் பயன்படுத்துங்கள். நன்றியுணர்வு உங்கள் ஆழ் மனத்தில் ஆழ ஊடுருவி சென்று உங்களது இரண்டாம் இயல்பாக மாறட்டும். 28 நாட்களுக்கு பிறகு உங்களுடைய மூளையின் நரம்பு இணைப்புகளை நீங்கள் மாற்றி அமைத்திருப்பீர்கள். உங்களுடைய ஆழ் மனத்தில் நன்றியுணர்வை ஆழமாக பதிய வைத்திருப்பீர்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் அங்கிருந்து உங்கள் மனத்திற்கு வரும் முதல் விஷயம் அதுவாகத்தான் இருக்கும். நீங்கள் அனுபவிக்கின்ற மாயாஜாலம்தான் உங்களது உத்வேகமாக இருக்கும். ஏனெனில் நன்றியுணர்வை உங்களுடைய நாட்களில் நீங்கள் உட்புகுத்தும் போது அவை அற்புதமானவையாக மட்டுமே இருக்கும். உங்களுடைய கனவுகள் என்னென்ன? பல மாயாஜால செயல்முறை பயிற்சிகள் நீங்கள் உங்கள் கனவுகளை நிறைவேற்றுவதற்கு உதவுவதற்காகவே வடிவமைக்கப்பட்டு உள்ளன. எனவே உங்களுக்கு உண்மையிலேயே என்ன வேண்டும் என்பது குறித்து நீங்கள் தெளிவு பெற வேண்டியது அவசியம். ஒரு கணினியின் முன்னாலோ அல்லது ஒரு காகிதம் மற்றும் பேனாவுடனோ அமர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வின் ஒவ்வொரு பகுதியிலும் நீங்கள் உண்மையிலேயே எவற்றையெல்லாம் விரும்புகிறீர்கள் என்று ஒரு பட்டியலிடுங்கள். உங்கள் உறவுகள், தொழில் வாழ்க்கை, நிதி, ஆரோக்கியம் மற்றும் உங்கள் வாழ்வில் உங்களுக்கு முக்கியமாகப்படும் ஒவ்வொரு பகுதியிலும் நீங்கள் என்னவாக ஆக விரும்புகிறீர்கள், என்ன செய்ய விரும்புகிறீர்கள் அல்லது எதை பெற விரும்புகிறீர்கள் என்பது தொடர்பான ஒவ்வொரு விபரம் குறித்தும் ஆழமாக சிந்தியுங்கள். உங்களால் முடிந்த அளவிற்கு திட்டவட்டமாகவும் விலாவாரியாகவும் சிந்தித்து பாருங்கள். ஆனால் உங்களுக்கு விருப்பமானவற்றை பட்டியலிடுவது மட்டும்தான் உங்கள் வேலை. அவற்றை நீங்கள் எப்படி பெறப் போகிறீர்கள் என்பதல்ல என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நன்றியுணர்வு தன் மாயாஜாலத்தை கட்டவிழ்த்து விடும்போது எப்படி என்பது உங்களுக்காக தானாகவே வெளிப்படுத்தப்படும். நீங்கள் ஒரு சிறந்த வேலையையோ அல்லது கனவு வேலையையோ விரும்பினால் அந்த வேலை எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அதை பற்றி சிந்தியுங்கள். நீங்கள் செய்ய விரும்பும் வேலை, உங்கள் வேலையில் நீங்கள் எவ்வாறு உணர விரும்புகிறீர்கள், எப்படிப்பட்ட நிறுவனத்தில் நீங்கள் வேலை பார்க்க விரும்புகிறீர்கள், எப்படிப்பட்ட மக்களுடன் சேர்ந்து பணியாற்ற விரும்புகிறீர்கள், எவ்வளவு நேரம் வேலை பார்க்க விரும்புகிறீர்கள், உங்கள் வேலை எந்த இடத்தில் இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள், எவ்வளவு சம்பளம் பெற விரும்புகிறீர்கள் போன்ற உங்களுக்கு முக்கியமாகப்படும் விஷயங்களை பற்றி சிந்தியுங்கள். உங்களுடைய வேலையில் உங்களுக்கு என்ன வேண்டும் என்பது குறித்து முழுமையாக சிந்தித்து அதை பற்றிய அனைத்து விவரங்களையும் எழுதி அது குறித்து தெளிவு பெறுங்கள். உங்கள் குழந்தைகளுக்கு கல்வியறிவை கொடுப்பதற்காக நீங்கள் பணத்தை விரும்பினால் அவர்கள் எந்த பள்ளியில் படிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள், கல்வி கட்டணம், உணவு, உடை, போக்குவரத்து ஆகியவற்றிற்கு எவ்வளவு செலவாகும் ஆகியவை உட்பட அவர்களது படிப்பு குறித்து அனைத்து விவரங்களையும் கண்டறிந்து எழுதி கொள்ளுங்கள். அவர்களது படிப்பிற்கு துல்லியமாக எவ்வளவு பணம் தேவைப்படும் என்று அப்போதுதான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் பிரயாணம் செய்ய விரும்பினால் எந்தெந்த நாடுகளுக்கு நீங்கள் பயணிக்க விரும்புகிறீர்கள், எவ்வளவு நாட்கள் பயணம் மேற்கொள்ள விரும்புகிறீர்கள், நீங்கள் எதை பார்க்க விரும்புகிறீர்கள், எதை செய்ய விரும்புகிறீர்கள், எங்கு தங்க விரும்புகிறீர்கள், எதில் பயணம் செய்ய விரும்புகிறீர்கள் என்பது குறித்த விவரங்கள் அனைத்தையும் எழுதி கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு கச்சிதமான வாழ்க்கை துணைவரை விரும்பினால் அவரிடம் இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகின்ற பண்பு நலன்களை விபரமாக எழுதி கொள்ளுங்கள். மேம்பட்ட உறவுகளை நீங்கள் விரும்பினால் நீங்கள் மேம்படுத்த விரும்பும் உறவுகளையும் அவை எவ்வாறு இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள் என்பதையும் எழுதி கொள்ளுங்கள். அதிக ஆரோக்கியத்தை அல்லது மேம்பட்ட உடல்நிலையை நீங்கள் விரும்பினால் உங்கள் ஆரோக்கியத்தையோ அல்லது உடலையோ எந்தெந்த வழிகளில் நீங்கள் மேம்படுத்த விரும்புகிறீர்கள் என்பதை திட்டவட்டமாக எழுதி கொள்ளுங்கள். ஒரு கனவு வீட்டை நீங்கள் விரும்பினால் அந்த வீடு எப்படி இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ அதை ஒவ்வொரு அறையாக எடுத்துக்கொண்டு எழுதுங்கள். கார், உடைகள் அல்லது வீட்டு சாதனங்கள் போன்ற குறிப்பிட்ட பௌதிக பொருட்களை நீங்கள் விரும்பினால் அவற்றை குறித்தும் எழுதி கொள்ளுங்கள். ஒரு பரீட்சையில் தேர்ச்சி பெறுவது, ஒரு பட்டதாரியாக ஆவது, விளையாட்டில் ஓர் இலக்கை அடைவது, ஓர் இசை கலைஞராகவோ மருத்துவராகவோ நடிகராகவோ அறிவியல் அறிஞராகவோ அல்லது தொழிலதிபராகவோ வெற்றி பெறுவது போன்ற ஏதேனும் ஒன்றை நீங்கள் சாதிக்க விரும்பினால் உங்களால் முடிந்த அளவிற்கு அதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் எழுதி கொள்ளுங்கள். உங்கள் வாழ்நாள் நெடுகிலும் உங்கள் கனவுகளை பட்டியலிட்டு அப்பட்டியலை பராமரிப்பதற்கு தேவையான நேரத்தை எப்படியாவது கண்டுபிடிக்குமாறு நான் உங்களை மிகவும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். சிறிய விஷயங்கள், பெரிய விஷயங்கள் அல்லது இக்கணத்தில், இந்த மாதத்தில் அல்லது இந்த வருடத்தில் நீங்கள் விரும்பும் விஷயங்களை எழுதி கொள்ளுங்கள். பிறகு நீங்கள் வேறு பிற விஷயங்களைப் பற்றி யோசிக்கும் போது அவற்றையும் இப்பட்டியலில் சேர்த்து கொள்ளுங்கள். நீங்கள் பட்டியல் இட்டுள்ளவற்றில் ஒரு விஷயம் நிறைவேறியவுடன் அதை அப்பட்டியலில் இருந்து நீக்கிவிடுங்கள். உங்களுக்கு விருப்பமானவற்றை பற்றிய ஒரு பட்டியலை தயாரிப்பதற்கான ஒரு சுலபமான வழி அதை கீழ்க்கண்ட வகைகளாக பிரிப்பது. 1. ஆரோக்கியம் மற்றும் உடல். 2. தொழில் மற்றும் வேலை. 3. பணம். 4. உறவுகள். 5. தனிப்பட்ட விருப்பங்கள். 6. பௌதீக பொருட்கள். பிறகு நீங்கள் விரும்பும் விஷயங்களை மேற்கூறப்பட்ட ஒவ்வொரு பகுதியின் கீழே பட்டியலிடுங்கள். நீங்கள் விரும்பும் பொருட்களை பற்றிய தெளிவு உங்களுக்கு ஏற்படும் போது நன்றியுணர்வின் மாயாஜால சக்தி உங்கள் வாழ்க்கையை எந்த வழியில் மாற்ற வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ அதற்கான ஒரு திட்டவட்டமான திசையை நீங்கள் அந்த சக்திக்கு கொடுக்கிறீர்கள். நீங்கள் இதுவரை அனுபவித்திராத மிகவும் உற்சாகமான சிலிர்ப்பூட்டும் சாகச பயணத்தை துவக்குவதற்கு நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள். இப்பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. நாள் ஒன்றிற்கான பயிற்சி அடுத்த பகுதியிலிருந்து ஆரம்பிக்கப்படுகிறது. 28 நாட்களுக்கான பயிற்சிகளை மேற்கொள்ள Sreemathi chellammal வலையொலி அலைவரிசையை பதிவு செய்யுங்கள். செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.